உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தெருநாய் தொல்லையால் மக்கள் நிம்மதி இழந்து கிடக்கின்றனர் என்பதற்கு சான்றாக தென்காசி மற்றும் புதுக்கோட்டையில் அதிர்ச்சி சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இப்படி சிறுவனை துரத்தி துரத்தி வெறிநாய் கடித்து குதறிய பதை பதைக்க வைக்கும் காட்சிகள் காண்போரை பதறச் செய்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே பெரிய கடை வீதியில் வசித்து வரும் சுக்கூரின் 4 வயது மகன்தான் அஃப்ரான். தனியார் பள்ளியில் UKG படித்து வரும் சிறுவன் அஃப்ரான் பள்ளி முடிந்து வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு தெருநாய் அவரை விரட்டி கீழே தள்ளியது. கீழே விழுந்த அஃப்ரான் அலறி துடித்துக் கொண்டிருக்க வெறிநாய் அவரின் முகத்தில் கடித்து குதறி உள்ளது. அருகில் இருந்தவர்கள் நாயை விரட்டி சிறுவனை மீட்ட நிலையில் முகத்தில் காயத்துடன் இருந்த சிறுவனை மருத்துவமனையில் அனுமதித்தனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஏற்கனவே பலமுறை புகார் அளித்தும் நாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றஞ்சாட்டுகிறார்கள் மக்கள். மேலும் கடந்த 2 மாதங்களில் மட்டும் அதே பகுதியில் 10க்கும் மேற்பட்ட தெருநாய்களால் கடிபட்டு பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் தெருநாய்களால் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் தென்காசியில் அரங்கேறியுள்ளது. தென்காசி மாவட்டம் கடையம் சுற்றுவட்டார பகுதிகளான திருமலாபுரம், முதலியார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வெறிநாய் தொந்தரவு உள்ளதாக பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வந்துள்ளனர். ஆனால் இது தொடர்பாக உள்ளாட்சி அமைப்பு சார்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் வெறிநாய் ஒன்று பள்ளிக்கு சென்ற குழந்தைகள், வேலைக்கு சென்ற ஆண்கள், பெண்கள் என 30க்கும் மேற்பட்டவர்களை கை கால் பகுதிகளில் கடித்து குதறிய அவலச்சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதில் சிறுவர்கள் உட்பட 16க்கும் மேற்பட்டோரை வெறிநாய் கடித்து குதறியதன் காரணமாக மேல் சிகிச்சைக்காக தென்காசி அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இரவு பகல் பாராமல் தெருநாய்கள் உலா வருவதால் சிறுவர்கள் வெளியே விளையாடச் செல்ல முடியாமலும் பெண்கள் மற்றும் முதியோர்கள் வெளியே செல்ல முடியாத நிலையிலும் தவித்து வருகின்றனர். எனவே பொதுமக்களின் நலன் கருதி வெறிநாயை உடனடியாக பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மாதிரி கடையத்தில் வந்து நாய்கள் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி நேற்று கூட என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில் ஒரு வெறி நாய் கடித்து இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். நேற்று மட்டும் கிட்டத்தட்ட 18-20 பேர்த்த தொடர்ந்து அந்த நாய் கடிச்சிருக்கு. கடையம், முதலியார்பட்டி, திருமலாபுரம், ஆம்பூர் வரைக்கும் அந்த நாய் போய் கடிச்சிருக்கு.
இதுக்கு அதிகாரிகள் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.
இப்படி தெருநாய்களால் நிம்மதியற்று கிடப்பதாக புலம்பும் மக்கள் இதற்கு தீர்வு காண வேண்டும் என உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கோரிக்கை முன்வைக்கின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் தங்கம் மற்றும் ஆலங்குடி செய்தியாளர் துர்கா மகேஸ்வரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.